ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் Srividya Channel உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்குற கேள்வி, இந்த வா வாஸ்து ஆமை அப்படிங்கிறது என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான். வாஸ்து ஆமைங்கிறது நம்ம தமிழ்நாட்டு வழக்கங்களில் கிடையாது. வடநாட்டில் தான் இது வந்து ரொம்ப ஃபேமஸ். அது போல் சைனாவில் ரொம்ப பண்ணுறாங்க நிறைய இடங்கள்ல. வாஸ்து கோளாறு இருந்தால் வாஸ்து ஆமை வைப்பாங்க. நம்முடைய தமிழர்களை பொறுத்த மட்டும் என்னன்னா, ஆமை புகுந்த வீடு உருப்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. கோயில்கள்ல ஆமை வச்சிருப்பாங்க. நுழையிறச்ச பலிபீடத்துக்கு முன்னாடி, கொடிமரத்துக்கு முன்னாடி இந்த ஆமை வச்சிருப்பாங்க. அது எதுக்குன்னா நம்ம ஐம்புலன்களையும் அடக்கி மனதை ஒருமுகப்படுத்தி உள்ள கோயிலுக்குள்ள போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஆமை வச்சிருப்பாங்க. வீடை பொறுத்த மட்டும் நம்ம ஆமை அப்படிங்கிறதே வீட்டுக்குள்ள அனுமதி இல்லாத ஒரு இதாக தான் வச்சிருந்திருக்கோம். ஆனால் வடக்க உள்ளவங்க நிறைய பயன்படுத்துறதுனால இப்போ தமிழ்நாட்டில் நிறைய பேர் இந்த வாஸ்து ஆமை பயன்படுத்துறாங்க. ஆனால் நம்ம வழக்குல இது கிடையாது. அப்படி ஒருவேளை உங்களுக்கு அந்த வாஸ்து ஆமை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அது பூஜை அறையில வைக்கலாம். அல்லது வாஸ்து குறைபாடு எங்க இருக்கிறதோ, இப்போ வாஸ்து குறைபாடு வந்து நம்ம வீட்டில் ஒரு இடத்துல இருக்கு, இந்த இடத்துல கொஞ்சம் கிராஸா இருக்கு, சுவர் வந்து கிராஸா போயிருக்கு, மட்டமா இருக்கு, இப்படி ஏதாவது அளவுகள் தப்பா இருக்குன்னா அங்க வந்து வாஸ்து ஆமை வச்சோம்னா இந்த வாஸ்து குறைகள் நீங்கும். பெரும்பாலும் பூஜை அறையில வச்சாலே ரொம்ப நல்லது. பூஜை அறையில வச்சோம்னா வீடு முழுவதும் எங்க வாஸ்து கோளாறுகள் எங்க இருந்தாலும் அந்த வாஸ்து சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கும். இந்த வாஸ்து ஆமை வந்து செம்பு என்ற அந்த இதுலையும் கோல்டன் கலர் பித்தளை மாதிரியும் கிடைக்குது. இதுல சின்ன அளவாகவும் பெரிய அளவாகவும் கிடைக்குது. உங்களுக்கு வீடை பொறுத்து சின்ன வீடாக இருந்தால் நம்ம சின்னதே வாங்கி வச்சுக்கலாம். பெருசா இருக்கு வீடு, எங்க வீடு கொஞ்சம் பெரிய வீடு, ரெண்டு சென்ட் மூணு சென்ட் இருக்கு, கொஞ்சம் பெருசா இருக்கு அப்படின்னா பெரிய வாஸ்து ஆமை வாங்கி வைக்கலாம். இது வைக்கிறதுனால ஒன்றும் தவறு இல்லை. அதாவது உயிரோட உள்ள ஆமை தான் வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
இந்த வாஸ்து ஆமைங்கிறது வைக்கலாம். இதுல சில பேர் உயிரோடையே வாஸ்து ஆமைன்னு சொல்லி விற்கிறாங்க. அது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா ஆமை வந்து இனப்பெருக்கம் பண்ணி நல்லா இருக்கணும், ஆமையோட உற்பத்தி கம்மியா இருக்கு, அந்த இனம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கம் ஆமையை பிடிப்பதற்கோ ஆமையை விற்பதற்கோ தடைகள் விதிச்சிருக்காங்க. அதனால நீங்க எங்கேயாவது போய் வாஸ்து ஆமை விற்கிறாங்க உயிரோட தண்ணியில போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு வாங்கினீங்கன்னா வாங்க முடியாது. அதனாலதான் பிற்காலத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா செம்புல பித்தளையில ஒரு தட்டு, அந்த தட்டுக்கு மேல ஆமையை செஞ்சு உருவமா செஞ்சு அதை வைக்கும் வழக்கம் உருவானது. ஏன்னா உயிரோட உள்ள ஆமைகளே வச்சிருக்காங்க நிறைய இடங்கள். நான் வீடுகளுக்கு போறச்சே பார்த்துருக்கேன், வீட்டிலே மீன் தொட்டிலேயே ஆமை வச்சிருப்பாங்க. என்னங்க அப்படின்னா, ஐயா இது வந்து வாஸ்து ஆமைங்க பார்த்தீங்களா, ஸ்டார்லாம் இருக்கு மேல, இது வந்து வாஸ்து தோஷத்தை நீக்கக்கூடிய ஆமை, அதனால வச்சிருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ வாஸ்து ஆமை வந்து விற்க முடியாது, வெளியே எங்கேயும் வித்த பிடிச்சிருவாங்க. அதனால உருவமாக செம்புல பித்தளையில செஞ்சு கொடுக்குறாங்க. நம்ம அன்பர்கள் நிறைய பேர், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நிறைய கேட்குறாங்கன்னா இப்போ நாமளும் வாங்கி விருப்பப்படுறவங்க வேணுங்கிறவங்களுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு அப்படி ஒரு வேளை வேணும்னு நினச்சிங்கன்னா, வாஸ்து ஆமை எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தபால்லையோ கொரியர்லையோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். அப்படி தேவைப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய எங்களோட நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. மேக்ஸிமம் ஃபோன் பண்ணும்போது நிறைய கால்ஸ் வந்தால் அது எடுக்க முடியாமல் போயிடுது. அதனால வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் பூஜைகள் செய்து இந்த வாஸ்தாமை உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். அப்படி தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்க. மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.